பாக்கியா ரொம்பவே பாவம், கண்டிப்பா பாக்கியா தோக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். கோபி இந்த போட்டியில ஜெயிச்சிட்டாரு, பாக்கியா தோத்துட்டாங்க. ஏற்கனவே முன்னாடி எபிசோட்ல என்ன சொல்லியிருந்தோமோ அப்படியே தான் நடந்திருக்குது, அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பாக்கியாக்கு ராதிகா கால் பண்ணி உடனே வரணும் அப்படின்னு சொன்னதுனால பாக்கியா அங்க போயிட்டாங்க. அப்படின்றதுனால இங்க செல்விக்கு சப்போர்ட்டா யாருமே கிடையாது. செல்வி அவங்களால முடிஞ்ச விஷயங்களை பண்ணி போய் பிரசன்டேஷன் பண்றாங்க. அதை பார்த்த ஜட்ஜ் ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. என்னதான் டிஷ் நல்லா இருந்தாலும் உங்களோட பிரசன்டேஷன் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனா கோபிக்கு ரெண்டுமே பாசிட்டிவா சொல்றாங்க. அது போக கோபியை வந்து புகழ்ந்து தள்ளுறாங்க. இவருக்கு வந்து 20 நிமிஷம் தான் இருந்தது, அந்த 20 நிமிஷத்துல இவ்வளவு சூப்பரா ஒரு டிஷ் பண்ணிருக்காரு, உண்மையிலேயே சூப்பர், இவர் தான் சென்னையோட அடையாளம் அப்படின்ற மாதிரிலாம் புகழ்ந்து தள்ளுறாங்க. அதை பார்த்து கோபிக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம், அவரால் தாங்கிக்கவே முடியல. நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டாட்டத்துல இருக்காரு. அப்ப செல்விட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க ஓனர்கிட்ட போய் சொல்லு, இந்த கோபிநாத் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது பேச்சுவாக்குல கேட்கிறாரு, பயம் இருந்துச்சுன்னா நீங்க எதற்காக போட்டிக்கு வர்றீங்க, உங்களுக்கு தோக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சா நீங்க எதற்காக வரணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது செல்வி சொல்றாங்க, சார் உங்க மேல பயம்லாம் கிடையாது சார், அக்காவுக்கு வேற ஒரு வேலை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா, அப்படி என்ன வேற வேலை அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, அதற்கு செல்வி இருந்துகிட்டு இனியா பாப்பாவுக்கு ஏதோ பிரச்சனையா அதனால அங்க போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு கோபிக்கு ரொம்பவே அதிர்ச்சி, என்னது இனியாவுக்கு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராதிகாவுக்கு போன் பண்றாரு. ராதிகா போன் எடுக்கல. ஏன்னா இவங்க செல்வி அப்படிதான் சொன்னாங்க, ராதிகா போன் பண்ணி தான் பாக்கியா போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ராதிகாவுக்கு ட்ரை பண்ணி பாக்குறாரு. ராதிகா போன் எடுக்கலன்னு, செஃப் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே இங்க தான் காமிக்கிறாங்க. இனியா வந்து வீட்டுக்குள்ள விடவும் இனியா வந்து அவங்க பாட்டுக்கு ஒரு மூலையில நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப அண்ணன்கள்லாம் போய் எதற்கு அழுகிற, விடு அழுகாத பாத்துக்கலாம், உனக்கு தான் எந்த பிரச்சனையும் இல்லைல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா பாக்கியா ஒட்டு மொத்தமா நொறுங்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டியில ஜெயிக்கணும், நமக்காக இல்லாட்டினாலும் அத்தை ஈஸ்வரிக்காக ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே முயற்சி பண்ணி கடைசி லெவல் வர எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இனியாவால ஒட்டு மொத்தமா சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதோட சரி அவங்க அப்படியே நொறுங்கி போயிட்டு அப்படியே மாடிக்கு போறாங்க. கொஞ்ச நேரத்துல மாடிப்படியில கீழே வந்து உட்கார்றாங்க. செல்வி வந்து அங்க நடந்த விஷயத்த சொல்லவும் நான் தோத்து போயிட்டேன், நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷேடா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கு மீறி அவங்களை யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாரும் பாக்கியா பாக்கியா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க எதையுமே அசட்டை பண்ணாம அழுதுறாங்க. தன் கண்ணுல இருந்து அப்படியே கண்ணீர்லாம் வருது. அப்ப இனியா போய் சாரி அப்படின்னு சொல்லும் போது இன்னும் கோவப்படுறாங்க. இப்ப வந்து சாரி சொல்றியா அப்படின்னு சொல்லி அடி வெளுத்துட்டாங்க. இதற்கிடையில ஈஸ்வரி பாட்டி ரொம்ப அட்வைஸ் பண்றாங்க, உனக்காக நாங்க எதற்காக இந்த விஷயங்கள்லாம் பண்ணோம், நீ ஒரு இடத்துக்கு போக கூடாது, இங்க தான் போகணும் அப்படின்னு எதற்காக சொன்னோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு தான் சொன்னோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது போக பாக்கியா பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி காட்டுறாங்க. உன்னால மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை வருது, உன்னா வச்சுதான் எல்லாமே பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லி இதற்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. 9th படிக்கும் போது தேட்டருக்கு போய் அங்க பிரச்சனை பண்ண அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க விஷயங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்றாங்க. இதெல்லாம் கேட்டு இனியா அழுக மட்டும் செய்றாங்க, வேற எதுவுமே செய்ய முடியாது இல்லையா? சோ அதனால ரொம்பவே கவலையில இருக்காங்க நம்ம இனியா. ஆனா என்ன பண்றது எது பண்றதுன்னு சொல்லி பாக்கியாக்கு தெரியல. இதுக்கப்புறம் அந்த போட்டியில கலந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடுத்த வருஷம் கலந்துக்கலாம். ஆனா இப்போதைக்கு கோபிநாத் என்னெல்லாம் பேசுவார் அப்படின்ற ஒரு கவலை இருக்கும். பயங்கரமா சவால் விட்டுருந்தாங்க, நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்பவே கெத்தா பேசியிருந்தாங்க. ஆனா அது எல்லாம் இப்ப இல்ல அப்படின்றப்ப, அதுவும் இனியாவால தான் இல்லாம போச்சு அப்படின்றப்ப ஒரு வருத்தம் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்க தான் செய்யும். பார்க்கலாம் இதுல இருந்து எப்படி மீண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி அடுத்த வர எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங்.